ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நீண்ட நாட்களாகவே ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு அரசாணையை தமிழ்நாடு அரசாங்கம் சற்று முன்னர் வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக, அதாவது இந்த அரசாணையின் மூலமாக அரசு ஊழியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் இது நன்மைகளை தரும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்ற வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது சில முக்கியமான அரசாணைகள் வெளியாகிறது வழக்கம். இந்த அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசாணைகள் துறை சார்ந்ததாகவும் அந்த துறையில் உள்ள அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். அண்ட் ஒரு சில அரசாணைகளை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து துறைகளிலும் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் அலுவலர்களையும் கட்டுப்படுத்தும். அந்த வகையில் தற்போது வெளியாகக்கூடிய இந்த அரசாணையும் தமிழ்நாடு அரசினுடைய எந்த துறையில பணிபுரியக்கூடிய அரசு ஊழியராக இருந்தாலும் அவர்களுக்கு பொருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிக மிக முக்கியமான மற்றும் நீண்ட நாட்களாகவே வந்துட்டு நிறைய அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு அரசாணை அப்படின்னு சொல்லலாம். அதாவது அரசு துறையில் பணிபுரியக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான பதவி உயர்வு சார்ந்த ஒரு அரசாணை தான். ஸோ இது ஏற்கனவே கோர்ட்டினுடைய உத்தரவு இந்த மாதிரி நிறைய நீண்ட நாட்களாகவே வந்து இழுபறியாக இருந்த ஒரு நிலைமை தற்பொழுது மாறி அரசாங்கம் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. 21/6/2025 தேதியிட்ட அரசாணை GOMS number 6ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனுடைய முக்கியமான சாராம்சம் என்ன அப்படின்னா, அரசு துறைகளில் பணிபுரியக்கூடிய அந்த மாற்றுத்திறன் கொண்ட அரசு ஊழியர்களுக்கான பதவி உயர்வுல இடஒதுக்கீடு வழங்குவது சார்ந்த ஒரு அரசாணை தான். இதில் அதாவது 4% இடஒதுக்கீடு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது பதவி உயர்லையும் சரி, அதே போல ரெக்ரூட்மெண்ட் பை டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு ஒரு வார்த்தை சேர்த்திருக்காங்க. அதாவது குறைந்த பதவியிலிருந்து உயர்ந்த பதவிக்கு அவங்க டிரான்ஸ்ஃபராக வந்துட்டு, அதாவது ஒரு டெபுடேஷன் அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபரில் போகிறாங்கன்னா அவங்களுக்கும் இந்த இடஒதுக்கீட்டை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் இந்த 4% ஒரு 4 கேட்டகரியாக பிரித்து ஒவ்வொருத்தவங்களும் 1% கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு blindness and low vision category இருக்கக்கூடியவங்களுக்கு 1%மும், deaf and hard of hearing category இருக்கக்கூடிய 1%, இந்த மாதிரி 4 தனித்தனியான கேட்டகரியில் கொடுத்து இந்த 4 கேட்டகரி சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதவி உயர்வு வந்து பதவி உயர்வு இடஒதுக்கீடானது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றையும் 1% கொடுக்கப்பட்டிருக்கு. நாம ஏற்கனவே சொன்னது போல இது பதவி உயர்வுக்கும் அதே போல ரெக்ரூட்மெண்ட் பை டிரான்ஸ்ஃபருக்கு தான் பொருந்துமே தவிர ஏற்கனவே இருக்கக்கூடிய, அதாவது இடமாறுதல் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறைகளான தொடரும் அப்படின்ற மாதிரியும் அறிவுறுத்தப்பட்டிருக்குது. ஸோ அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு எல்லா வகையிலுமே அரசாங்கம் உதவி செய்கிறாங்க. நிச்சயமாக இந்த ஒரு அரசாணையும் அவர்களுக்கு பலனளிக்கும். கண்டிப்பாக இது கொடுக்கப்பட வேண்டிய, அதுவும் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் வந்துட்டு அரசு ஊழியர்களுடைய அனைத்து தரப்பிலுமே வந்து எதிர்பார்த்த ஒரு அரசாணை அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக அவர்களுக்கு இந்த பதவி உயர்வுலையும் ப்ரமோஷன்லேயே இடஒதுக்கீடு கொடுக்கறது அப்படின்னு உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு தான் நானும் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.